தியானம் வந்து உதவி செய்யும் இல்லையா?
தியானங்கிறது வந்து
எம்டினஸ் வந்துச்சு இல்லை, கொஞ்ச நேரம் டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் எம்டிஐ நம்ம அந்த எண்ணங்கள்ல இருந்து விடுதலை, நினைவுல இருந்து விடுதலை, எம்டியா இருக்கும்போது அந்த அனுபவம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ப்ராக்டிஸ் பண்ண இல்லையா?
இல்ல, அதாவது நீங்க விடுதலையாகி இருக்கிறது ஏதோ ஒரு நிலையில இருக்கிறதுன்னு ஒரு லயம்னு சொல்றோம்.
தியானங்கிறது வந்து சரியான
நீங்க அமைதியா இருக்கிறது பேரும் ஒரு லயம் தான். ஒவ்வொரு கணந்தோறும் நமக்கு மெடிடேஷன் மூலமா நம்ம ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டாலுமே கூட, நீங்க சொல்ற மாதிரி மனமே இல்லாதபடி சலனமே இல்லாதபடி இருந்தாலுமே கூட அதுவும் ஒரு வகையான ஒரு மனோலயம் தான். மனோலயத்துல இருக்கிறது சொல்றதுக்கு நமக்கு என்ன சொல்றதுன்னா எல்லா மனோலயத்தையுமே விடுறது தான் நம்ம விடுதலைன்னு நினைக்கிறோம். இந்த இதெல்லாம் வந்து லயம். ஆனா அது கூட ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதாவது எல்லாமே வந்து ஒரு உதவிக்கு வருது. ஆனா அது வந்து எண்டு கிடையாது. அது டெம்பரரியா நல்லா தான் இருக்கு. அந்த நல்ல நிலையை வந்து ஒரு வச்சுக்கிடலாம். வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன இருக்குன்னா இந்த நிலையிலே தொடர்ந்து இருந்தா பரவாயில்லையேங்கிற ஒரு எண்ணத்தை கூட ஏற்படும். உண்மையான நிலை வந்து எந்த நிலையிலுமே பிடிப்பில்லாதபடி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டே இருக்கிறது தான். நம்ம எதுலையுமே நிற்கக்கூடாது, எந்த இடத்துலையுமே நிற்கக்கூடாது. அந்த அமைதியான நிலையில கூட நிற்காம இருக்கிற நிலையில தான் அதை தான் விடுதலைன்னு நம்ம சொல்றோம்.
விழுப்புரம்
அது வந்து நமக்கு வந்து மனோலயம்ங்கிறது மனோநாசம்னு சொல்றது. மனோ இது வந்து மனநிலை, மனசுடைய லய நிலை. அது மனோநாசங்கிறது நம்ம லயங்கள்லாம் கலையிற நிலை. அதுதான் அந்த விடுதலைங்கிறது வந்து மனோநாச நிலை. இது மனோலயம். அது வந்து நீ இது இந்த லயம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் நிறைய பேர் அதுலயே மாட்டிக்கிட்டு அது இருந்துட்டாங்கன்னு சொன்னா
மாயன்னு சொல்லலாமா? அத மாயன் கூட சொல்லலாமா?
மாயான்னு சொல்லி சொல்ல முடியாது. அது ஒரு எல்லாமே நம்ம மாயைன்னு சொல்லி எதுன்னு சொல்லி சொன்னா ஒரு தப்பா புரிஞ்சுக்கிறத நம்ம மாயைன்னு சொல்றோம். புரிஞ்சுக்கிற லெவல்ல தான் மாயைன்னு சொல்றோம். இது அனுபவம், அனுபவம் லெவல்ல மாயைன்னு சொல்றது இல்லை. அனுபவங்கள்ல இது ஒரு நல்ல அனுபவம் தான். அந்த அனுபவமே கூட அதை பயன்படுத்திக்கலாம் நம்ம. ஆனா அதையும் கடந்து போகணும். அதுலயே நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொன்னா பழையபடி அது மாயையா ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம மயக்கத்துக்கு வந்துடுறோம்ல, மயக்கத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னா மாயையா.
இப்போ.